Hello friends, welcome to Harsha's vlog. இன்றைக்கி நம்ம வளகாப்பு ஃபங்க்ஷனில் செய்கிற மாதிரி தேங்காய் சாதம் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணுங்க. எப்பவும் வெரைட்டி ரைஸ்க்கு நல்லெண்ணெயை விட தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணால் இன்னும் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கடாயில் எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா வெந்து இந்த மாதிரி பொரிஞ்சு பபுள்ஸ் பபுள்ஸாக வர வரைக்கும் நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா பொரியட்டுங்க, ஆனால் கருக்கு மட்டும் விட்டுறக்கூடாதுங்க. கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. வாங்க வாங்க நம்ம தோட்டத்தில் போய் கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்துடலாம். நம்ம தோட்டத்தில் பறித்த கருவேப்பிலையை நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணியாச்சுங்க. அடுத்தது பட்டை வத்தல் வந்து ஒரு அஞ்சு போட்டுக்கலாம். அதையும் நல்லா வேக விட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கலாங்க. அந்த எண்ணெய் சவுண்டு கம்மியாக ஆனதுக்கப்புறம் தேங்காய் துருவல் வந்து ஒரு கப் சேர்க்கணுங்க. அதாவது ரெண்டு கப் சாதத்துக்கு ஒரு கப் தேங்காய் துருவலுங்க. தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்கங்க. தேங்காய் துருவல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு கப் சாதத்தை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி சாதத்தை வடித்து உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து இதனோட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆல்ரெடி வடித்த சாதம் தாங்க, ஸோ வெந்து தான் இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம ரொம்ப வேக வைக்க வேணாம், லைட்டாக கிளறி மட்டும் விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாதத்தில் படுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்கங்க. அப்புறம் குட்டி குட்டி கட்டியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா உடச்சி விட்டுட்டோம்னா நல்லா சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக நல்ல ஒரு பக்குவமாக இருக்குங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லியை மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுக்கோங்க. கொத்தமல்லியை நல்லா தூவி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான சுவையான தேங்காய் சாதம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.